பல்வேறு செய்திகள் வெளிவருகின்றன. குறிப்பாக ஓபிஎஸ் சந்திக்க போகிறார், செங்கோட்டையன் சந்திக்க போகிறார், உடன் சீமானும் சந்திக்க போவார் அப்படின்னு.
சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்லை தயக்கமா சொல்லுவேன்.
ம் ம் ம்
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஓகேண்ணே.
சும்மா நீங்களா ஒன்று ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
இப்போ இல்ல, ரஜினிகாந்த் அவங்க சந்திச்ச பிறகு நீங்க சொன்ன
தம்பி ரஜினி ரஜினி என்ன பிஜேபி?
seeman, நான் அதான் மறுபடியும் சொல்றேன், seeman modi யை சந்திப்பதற்கு விரும்பலாம்.
சரி,
அதற்காக செங்கோட்டையனோடு எப்படி இன்னைக்கு வந்து நீங்க நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு செங்கோட்டையன் கூட போறாரு.
ம், ஒரே நேரத்தில்
சீமானை பொறுத்தவரை அவர்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் தானே. சொன்னா போய் சரிங்க நீங்க என்ன வேஷம் சொல்றீங்களோ அதை கட்டிக்கிட்டு ஆடுறேன் அப்படின்னு சொல்லுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நபர் தான். அதனாலதான் போயிருக்கிறாரு. அப்போ திமுகவை ஒழிக்கிறதுக்கு நாம எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம். மிகச் சிறந்த முடிவை அண்ணன் எடுத்திருக்கிறார். இது வந்து கீழே கமெண்ட்டுகள் சொல்கிற உண்மை.
ஓ ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
என்ன நடக்கிறது? தமிழ்நாட்டு அரசியல் வானம் பல வண்ணங்களில் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்பாராத ஒரு திருப்பம் நிகழ்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் நிர்மலாவை சந்திப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னைக்கு திடீர்னு பார்த்தா சீமானும் நிர்மலாவை சந்தித்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மோடியும் இன்று வருகை இருந்திருக்கிறார். என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க நீங்க?
மந்தையிலிருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள் இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்ட போது பேச முடியவில்லையே அப்படின்னு சொல்லும் போது seeman பொன்னிர்னு பக்கத்தில் இருந்த இடும்பவனம் காட்டி சவுட்ல அடிச்சு ஆடு என்னைக்குடா பேசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியான சீன் தான் நமக்கு ஞாபகம் வருது.
இதுதான் ரொம்ப நக்கல் பண்றீங்க.
ஆனா நிகழ்ந்திருப்பது அப்படித்தான். ரெண்டு பேரும் ஒரே இலக்கை, ஒரே கொள்கையை, ஒரே கோட்பாட்டை, ஒரே லட்சியத்தை கொண்டவர்கள்.
ம் ம் ம்
திராவிட இயக்கத்தை வீழ்த்தியாக வேண்டும், திமுகவை வருகிற எலெக்ஷன்ல வந்து தோற்கடித்தாக வேண்டும், அதற்கு எதை இழப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து seeman அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். சீமானை குறித்து வந்து அந்த செய்தி வந்த உடனேயே பல்வேறு தம்பிகள் விதவிதமாக போட்டு போ அதாவது கீழே கமெண்ட் போடுறாங்க.
ம்
அந்த கமெண்ட்டுகள் வந்து நம்மளால சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட முடியுது. என்ன அப்படின்னா, அண்ணனுடைய தனித்துவமே வந்து அவர் தனித்து நிற்பதுதான் அப்படிங்கிறது ஒரு தரப்பு.
ம் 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 சரி.
இன்னொரு தரப்பு, எவ்வளவு எது இப்படித்தான் நடக்கும் என்றால், பாஜகவோடு நீங்கள் கூட்டணி அமைப்பதாக இருந்தால் நாங்க எவ்வளவு மோசம் நடந்தாலும் பரவாயில்ல, நாங்க திமுகவுக்கு திமுகவை ஜெயிக்க வைப்போம். இப்படி ஒரு இப்படி ஒரு குரூப் இருக்கு. இன்னொரு இன்னொரு கேட்டகரி, அதுதான் ரொம்ப முக்கியமானது. திமுகவை ஒழிக்கிறதுக்கு நாம எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம், மிகச் சிறந்த முடிவை அண்ணன் எடுத்திருக்கிறார். இது வந்து கீழே கமெண்ட்டுகள் சொல்கிற உண்மை. அது போக மற்றபடி அவர்கள் சொல்லுகிற மற்ற வார்த்தைகளுக்கு எந்த பொருளும் அல்ல. அப்ப மூணு தரப்பு இருக்குது சீமானை ஆதரிப்பவர்களில் மூணு தரப்பு. அந்த மூணு தரப்பில் சீமானை ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரல ஏன் ஆரம்ப ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இங்க ஒரு திராவிட அரசியல் இருக்கிறது. இந்த அரசியல் அதுல ரெண்டு குரூப். ஒண்ணு வந்து புதுமையை விரும்புகிறவர்கள், ரொம்ப காலமா ஒரு அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறோம், திமுக ஆண்டுகிட்டு இருக்கு அல்லது அதிமுக ஆண்டுகிட்டு இருக்குது, இதுக்கு மாற்றாக ஒரு புது முயற்சியாக புதுசா ஏதாவது வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தரப்பு. அதுக்கு உள்ள வந்து முற்போக்கு, நாங்க இதை விட சிறந்தவர்கள், திமுகவை விட நாங்க வந்து மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதில், மக்களுக்கான அரசை அமைப்பதில் நாங்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிற அந்த முன்னிற முன்னெடுப்போடு தான் தமிழர்களை பாதுகாப்பதில், தமிழர்களின் உரிமைகளை. இன்னைக்கு வந்து நாம ஒரு பெடரல் செட்டப்ல இருக்கிறோம், ஒன்றிய அரசுக்கு கீழே இயங்க வேண்டியிருக்குது. ஆனா இந்த இரு லிமிட்டெட் அதிகாரத்துக்குள், வரம்புக்குட்பட்ட அதிகாரத்துக்குள் மிகச் சிறப்பாக தமிழர்களின் வாழ்க்கையை மாற்றுவோம்னு சொல்லி திமுகவை விட அதிமுகவை விட சிறப்பாக செய்வோம்னு சொல்லிதான் இந்த seeman வந்தார். அப்போ இதை ஆதரித்த ஒரு கூட்டம் தான் கீழே என்ன சொல்றாங்க, அப்ப அண்ணனுடைய தனித்துவம் என்பது யாரோடும் சேராமல் நிற்பதுதான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு கூட்டம், நாங்கள் உங்களை ஒரு முற்போக்கென்று நினைத்தோம், நீங்க சமீப காலகட்டத்துல பேசுகிற பேச்சு என்னவா இருக்குது, ரஜினியை பார்த்து வந்து சங்கி என்றால் சக நண்பன்கிறீங்க, பெரியாரை விமர்சிக்கும் போது அவருடைய சமூக நீதி கோட்பாடுகளையும் விமர்சிக்கிறீங்க. இதையெல்லாம் இதையெல்லாம் பார்த்து வெறுத்து போயிருக்கிற தம்பிகள் அதில் பெரும்பகுதி பேர் இன்னைக்கு வேறு கட்சிகளுக்கு, குறிப்பா வந்து டிவிகே டிவிகே அதுல வந்து குறிப்பா ரெண்டு டிவிகேக்கும் போயிருக்காங்க. அதுல முக்கியமா வேல்முருகன் அவர் கட்சிக்கும் நிறைய பேர் போய் சேர்ந்திருக்கிறார்கள். இப்படி இடம் மாறியவர்கள் ஒரு கூட்டம் இன்னும் மாறாமல் உள்ள இருக்கிறாங்க, சீமானுடைய நடவடிக்கை பொறுக்காமல். இப்படி பாஜக கிட்ட போய் சரண்டர் ஆகுறீங்களே, ரஜினியை பார்த்துட்டு வந்தப்போவே பொங்கி இழந்தவர்கள் பல பேர். சனாதன கருத்துக்களை பார்ப்பான் என்றால் சாதி பேதமற்று மக்களை சமத்துவமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ இன்னும் பல பேர். இப்படி மிகப்பெரிய பொறுமுதல் கட்சிக்குள்ள இருக்குது. இப்ப இந்த சந்திப்பு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மொத்தமாக தனது கட்சியை சரணடைந்து விட்டு, சரண் வைத்து, அதாவது அடிமையாக அவர்களிடம் சாசனம் எழுதி கொடுத்து விட்டு நான் எங்களுடைய எதிர்ப்பு எப்படி நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் சொன்னார் இல்லையா, எடப்பாடி பழனிசாமி, பாஜக திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய இலக்கு, மற்றபடி எங்களுக்கு வேற எந்த திமுகவோட திமுக வீழ்த்துவதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வோம் அப்படின்னார் இல்லையா?
ம், ம். ம்.
அந்த ஒரு ஒற்றை ஸ்லோகத்தை சொல்லிட்டு பாஜக என்கிற பாசிச சக்தியோடு இணைந்து போவதற்கு seeman தயாராகிவிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ம். ம்.
சோ இன்னொன்னு, கொள்கை ரீதியாகவும் இவருக்கு வந்து பெரிய முரண்பாடு இல்லை. நீங்க அதிமுகவுக்கு கூட நாங்க வந்து பல் நீண்ட பாரம்பரியம் இருக்கு.
ம்.
எம்ஜிஆர் வந்து ஒன்றிய அரசு கட்சிகளோடு இணக்கமாக இருந்தாலும் கூட ஜெயலலிதா ஒன்றிய கட்சிகளோடு மோதல் போக்கை கடைபிடித்தார், மோடியோடு முரண்பட்டார், மோடியா லேடியாங்கிற வார்த்தைகளை எல்லாம் சொன்னார்.
ம்.
அப்படிப்பட்ட எந்த முரண்பாடும் இன்னைக்கு அதிமுக இல்லை. ஆனால் சீமானை பொறுத்தவரையிலும் வெளியில பேச்சுக்குத்தான் பாஜகவை எதிர்க்கிறாரே தவிர பாஜகவை விட சிறந்த இந்துத்துவவாதிகள் நாங்கள் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. நீங்க இந்து முன்னணின்னு இருந்ததுன்னா வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு சொல்லி இவர் அமைப்பாரு.
ம்.
அவர்கள் வேல் யாத்திரை எடுப்பதற்கு முன்னாடி நாங்கள் வேல் யாத்திரை எடுக்கிறோம் அப்படிம்பாரு, முப்பாட்டன் முருகன். சோ இந்த இந்து கான்சியஸ்னஸ கூட்டுவதற்கும் ஜாதிய ஓட்டுக்களை பிரிப்பதற்கும் அவர் செய்த அந்த வேலைகள் எல்லாம் இந்துத்துவவாதிகளுக்கு பிடித்திருக்கிறது. அதனாலதான் இன்னொரு தரப்பு, நான் அந்த மூணு கமெண்ட் சொன்னேன் இல்லையா, அதுல மூணாவது கமெண்ட், அண்ணன் திமுகவை வீழ்த்துவதற்காக நாம பாஜகவோட சேர்ந்து ஆகணும், இது நல்ல முடிவுன்னு சொல்வதற்கு பின்னால் சங்கி பயல்களில் பெரும்பெயர் அங்க வந்து சேர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் அதை விரும்புகிறார்கள், இந்த முடிவுக்கு தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ஓ. ம். ம். இல்ல இல்ல செங்கோட்டையனோடு வந்து சேர்ந்து சென்று சந்தித்திருக்கிறார். செங்கோட்டையன் சந்திக்கும் போது இவர் சந்திக்கிறாருன்னா ஒரே நேரத்தை வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண மாறிச்சு, செங்கோட்டையனோட seeman சேர்றாருனாக்க அப்ப சீமானின் சித்தப்பாவோட கதை எடப்பாடியோட கதை என்னன்னு இருக்குது. சித்தப்பாவை விட்டு இப்ப புதிய சித்தப்பாவோ பெரியப்பான்னு தெரியல, அவர் செங்கோட்டையன் வந்து அவரோட போய் சேர்ந்து பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
துரோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து அதை வந்து பிடிச்சி செஞ்சு அதை வந்து வடிவமா கொடுக்கிறதா இருந்தால் அது வந்து எடப்பாடி பழனிசாமியாகத்தான் முதல்ல வரும், சரிங்களா? அதுல ஒரு அட்வான்ஸ் வெர்ஷனை வெர்ஷன் டூன்னு சொல்லி அப்கிரேட் பண்றதா இருந்தா அது சீமானுக்கு தான், சீமானாகத்தான்.
ம்.
அதாவது சிட்டி ஒன் சிட்டி டூங்கிற மாதிரி அப்கிரேடடா ஒண்ணு வருது அப்படின்னு சொன்னா அது seeman தான்.
ம்.
துரோகத்துக்கு கொஞ்சமும் சளைக்காதவர், சித்தப்பாவோ பெரியப்பாவோ உறவு அங்க விஷயம் இல்லை. இதுல எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே ஒரு துரோகிங்கும் போது அவரை வீழ்த்துவது அவரை ஓரங்கட்டுவதெல்லாம் இவருக்கு ஒரு விஷயமே இல்லை. ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் சீமானுக்குமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, வென்றால் ஆஹ் முயற்சி, தோற்றால் பயிற்சி அப்படிங்கறதான் அவங்க சொல்ற ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகம்லாம் வந்து இந்த மாதிரியான ஆமா இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அடிக்கடி சொல்றாங்க.
எங்க நீங்க? ம்.
நீங்க ஏன் எத்தனை வருடங்களாதான் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்குது.
பல நூறு அதாவது பல பத்து வருடங்களாக, அதாவது ஒரே வகுப்பில் இருக்கிற மாணவனை மாதிரி மீண்டும் மீண்டும் தோற்று ஒரே வகுப்பில் இருக்கிற மாணவ மாதிரி பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாப்ல. அப்போ பயிற்சிக்கு வயது ஒரு பெரிய தடை. யாருக்கு? கீழே இருக்கிற தம்பிகளுக்கு இல்ல, புது தம்பிகள் கூட வருவாங்க. ஆனால் அண்ணனுக்கு வயசாகி போச்சு, இனிமேல் அண்ணன்னு சொல்ல முடியாது, தாத்தான்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ம்.
நிறைய பேரு அறுபது வயதை தொட போகுது.
ம், ம்.
சோ ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வயசு. சரி, ஓகே, அரசியலுக்கு அதுதான் அப்படிப்பட்ட ஒரு வயசு தான் வந்து முக்கியமான வயசுனாலும் அதிகாரத்தை பிடிச்சா அந்த வயசுல நீங்க போய் உட்காரலாம். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இவ்வளவு நாள் நாங்க வந்து பிரிந்திருந்தோம், அதாவது தனித்து போட்டியிடுவது, போட்டி யாரோட சேருவதில்லைங்கிற அந்த முடிவில் இருந்தவர் விஜயோடு சேரலாம்னு நினைத்ததும் அதுதான், அதிமுகவோடு சேரலாம்னு நினைத்ததும் அதுதான்.
ம், ம். ம், ம்.
இப்ப பாஜக என்பதும் அதிமுக ஏற்கனவே சேருவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது.
ம்.
நீங்க அப்ப இதைத்தான் இப்படி இப்படி பார்க்கணும்.
ம், ம்.
செங்கோட்டையனோடு சேர்ந்து சந்திப்பது என்பது ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்குவது,
ம், ம்.
திமுகவுக்கு எதிராக ஒரு ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கணும். அந்த கூட்டணியில முடிஞ்சா விஜயை கூட சேர்த்துக்கணும். இதுதான் பாஜகவோட அஜெண்டா. நீங்க வந்து ஏதோ அதிமுகவை சேர்க்கணும் சீமானை சேர்க்கணுங்கிறது இல்ல, விஜயை கூட சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கறத அவர்களுடைய இலக்கா இருக்குது.
ம்.
அதனாலதான் வந்து சீமானை பொறுத்தவரையில அவர்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் தானே, சொன்னா போய் சரிங்க நீங்க என்ன வேஷம் சொல்றீங்களோ அதை கட்டிக்கிட்டு ஆடுறேன் அப்படின்னு சொல்லுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நபர் தான்.
ம்.
அதனாலதான் போயிருக்கிறார். அப்போ அதிமுகவை படிய வைப்பதற்கு, அதிமுகவில் இப்ப செங்கோட்டையன் வந்து தலைகீழ நின்று அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஆற்றல் உள்ளவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ஆற்றல்லாம் அவர் கிடையாது. அப்படி இருந்திருந்ததுன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல கூவத்தூர்ல பேரம் நடக்கும் போதே அவர் எடுத்து அந்த பேரத்தை நடத்திருப்பாரு.
சரி.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு நபரே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ம், ம்.
அப்படி ஒரு ஆற்றல் செங்கோட்டையனுக்கு உண்டானா கிடையாது.
ம், ம்.
அப்ப எல்லாரும் நல்லா இருக்கணும்யா அப்படின்னு சொல்ற ஒரு அரவணைச்சு போகணும், மொத்தமா போய் எடப்ப modi காலில் விழணும் அப்படிங்கிற அளவுலதான் இந்த ஒரு நல் மனம் கொண்ட அல்லது ஆர்கனைஸ்டா கொண்டு போய் காலில் ஆத்துகிற ஒரு எண்ணம் கொண்டவர்.
ம், ம். ம்.
இதுதான் செங்கோட்டையனோட தகுதி, இதுதான் ஓபிஎஸ் ஓட தகுதியும். இபிஎஸ் மட்டும்தான் கொஞ்சம் பேரம் பண்ணுவார். நான் இது மீண்டும் மீண்டும் சொல்றேன், பல்வேறு இன்டர்வியூல இதான் சொல்றேன். இபிஎஸ்க்கு ஒரு பேர வலிமை இருக்குது, அவர் இந்த தொழில் ரீதியா பேசி பழகினார்.
ம், ம்.
அதனாலதான் பேரம் பண்றவன் எனக்கு வேண்டாம், முழுவதுமா அடிமை வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு, கட்சியை கட்டுப்படுத்துவதற்கு, ஒருங்கிணைப்பதற்கு மட்டும் இல்ல கட்டுப்படுத்துவதற்கு ஆற்றல் உள்ள நபரா இவர்கள் யாரும் இல்ல. ஒருவேளை நீங்க செங்கோட்டையனை தலைவரா வச்சுக்கிட்டு இவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாலும் கூட அது கட்சியாக இருக்காது.
ம், ம்.
அந்த கட்சிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டார்கள்.
ம், ம்.
எடப்பாடி எடப்பாடி ஒதுக்கிட்டு நீங்க அதிமுகவை வச்சுக்கிட்டு நாங்க உருவாக்கலாம்னு நினைச்சீங்கன்னா முடியாது. அப்ப எதுக்காக செங்கோட்டையனை முன்னிறுத்துறாங்கன்னா, ஒரு நீங்க ஆடாதீங்க, ஆடினீங்கன்னா நாங்க செங்கோட்டையனை கொண்டு வந்துருவோம் எடப்பாடியை பயமுறுத்துவதற்கு.
ம், ம், ம்,
நீங்க இப்படி இதை காட்டி பயமுறுத்துவீங்கன்னு சொன்னா எடப்பாடி அதுக்கு பயப்படுற ஆளா? அந்த கேள்வி கேட்போம்.
ம்.
அப்போ எடப்பாடி, நான் கடந்த முறையே உங்களுக்கு சொன்னேன், ஒரு ஒரு கொலை கொன்றுவாங்கிற ஒரு நெருக்கடியில் கூட அங்க கூட திரிஷாவை கழுத்துல கட்டி வச்சுட்டு தப்பி செல்கிற அளவிற்கான எண்ணம் கொண்டவர், வேற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது.
ம், ம்.
அதனால இந்த துரோ இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஷிண்டேங்கிற வார்த்தையை சொல்றாங்க.
ஓ.
இங்க வந்து முன்னாடி நம்ம எட்டப்பன்னு சொல்லுவோம், அதுக்கு முன்னாடி உலகம் முழுவதும் என்ன சொல்லுவாங்க, வந்து புரூட்டஸ் அப்படிம்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி துரோகிகளை உருவாக்குவதற்கு பாஜக திட்டமிடுகிறது. அதுல ஒரு துரோகியாக இந்த seeman போய் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக முதல் துரோகியாக போய் நிற்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு modi அவர்கள் பாம்பன் ரயில்வே பாலத்தை திறந்ததற்கு வருகை தந்திருக்கிறார். பல்வேறு செய்திகள் வெளிவருகின்றன. குறிப்பாக ஓபிஎஸ் சந்திக்க போகிறார், செங்கோட்டையன் சந்திக்க போகிறார், உடன் சீமானும் சந்திக்க போவார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா? அதை எப்படி புரிந்து கொள்வது?
கண்டிப்பா நாம எதிர்பார்க்கலாம். அதாவது முதல்ல seeman சந்திக்க போவார். சீமானுக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
modi சார், modi சந்திப்பாருன்றீங்களா?
மோடியோடையும் மோடியோடும் சந்தித்து அவரை அவர் அவர் அதாவது சந்திக்கிறதுங்கிறது அபிஷியல் சந்திப்புங்கிறது வேற, கூட்டணி சந்திப்புங்கிறது வேற, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இத உடனே இந்த seeman அல்லக்கைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுகிற ஒரு கட்சி மேல இருக்கு, கீழே ஒரு கட்சி ஆண்டுகிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் உறவு நிமித்தமாக ஒரு வருகிற முதலமைச்சர் ஒருத்தர் வந்து வரவேற்பதோ இது பண்ணுவதோ இந்த அபிஷியலான நடவடிக்கை, சரிங்களா?
ஓகே. ம். ம்.
இதை சங்கிகளும் ரொம்ப லாபகமா செய்வாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா வருகிற ஒரு எதிராளியை, தமிழ்நாட்டுக்கு முற்றிலும் விரோதமான சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிற ஒரு நபரை கருத்தியல் ரீதியா எதிர்க்கக்கூடியவனா சந்திப்பானா?
ம்.
அப்போ சீமானுக்கு கருத்தியல் ரீதியான எந்த முரணும் கிடையாது.
ம்.
அவர் மிகப்பெரிய பாசிஸ்ட்னா இவர் ஒரு குட்டி, ஒரு மினியேச்சர்.
சரி. ம்.
சீமான்கிறவர் மோடியின் குட்டி வடிவம், சிறு வடிவம். அதனால இவர்களுக்குள் எந்த சித்தாந்த முரண்பாடும் இல்லை. நிர்மலா சீதாராமனை சந்தித்த seeman, நான் இன்னைக்கு modi நேரம் கொடுத்தால், modi வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக அதற்கு காத்து கிடப்பார். ரொம்ப குமிழி குறிச்சி வச்சுக்கோங்க. modi இவரை சந்திக்கிறதுக்கு இடம் கொடுப்பாராங்கிறதான் கேள்வி.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அந்த அளவுக்கு போவாரான்னு தான் seeman
கண்டிப்பா இது அதாவது அந்த அளவுக்கு போவாரா அப்படிங்கிற அளவுக்கு seeman மேலாம் ஒரு நல்ல மரியாதை உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். அப்படிங்களா? அப்ப modi அதாவது அரசியல் களத்துல இபிஎஸ் சந்திக்கிறாரோ செங்கோட்டையன் சந்திக்கிறாரோ இல்லையோ, இப்ப seeman modi சந்திப்பு உறுதிங்கிற எடுத்துக்கலாமா?
seeman, நான் அதான் மறுபடியும் சொல்றேன், seeman மோடியை சந்திப்பதற்கு விரும்பலாம்.
சரி.
அதற்காக செங்கோட்டையனோடு எப்படி இன்னைக்கு வந்து நீங்க நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு செங்கோட்டையன் கூட போறாரு.
ம்.
இப்ப செங்கோட்டையன் கூட போறது அப்படிங்கிறது என்னன்னா கையை பிடிச்சிட்டு உள்ள வந்துடுறது.
ம், ம், ம். ம்.
ஒரு என்னையும் கூட்டுப்பாங்க, என்னையும் சேர்த்துக்காங்க ஆட்டத்துல அப்படிங்கிற மாதிரி.
ம்,
உங்க உனக்கு நிர்மலா மாமி போதும், ஊர்கா மாமி உனக்கு போதும் அப்படிங்கிற அளவுலதான் மேல பாஜக தலைமை வச்சிருக்கோம். உன்கிட்ட நான் சந்திக்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுலதான் தலைவர் யாரு, பாஜக தலைவர் மோடி இருப்பாரு. ஆனா மோடிட்டு எப்படியாவது சந்திச்சு, எங்க ரஜினிகாந்த சந்திச்சவரு, நிர்மலா சீதாராமனை சந்திச்சவரு, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம ஊடக புலி, கணக்கியல் வல்லுனர், அவரு ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாரா? ஆமா, அவரு ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாரா எல்லாத்துக்கும்? அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு நல் வாய்ப்புக்கு காத்துத்தான் இருக்கிறார் குட்டி அதிபர்.
Okay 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 எதிர்பாராத பல ட்விஸ்டுகளையும், அதாவது என்னன்னா இது எதுவும் எதுவும் நடக்கலாங்கிறத நீங்க அறுதிட்டு கூறுறீங்க. இன்னைக்கு அந்த சந்திப்பு நடந்தால் அதுவே அதுவும் ஊடகங்கள் ஒரு பேசும் பொருளாக மாறுவதை தவிர்க்க முடியாது. நீங்களும் அதை நோக்கித்தான் உங்கள் விமர்சனம் வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.